இந்த வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். அரை கப்பு தான் வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். நாலு வரமிளகாய் போட்டுடலாம். இதை அப்படியே எண்ணெய் ஊற்றாமலே வறுத்து எடுத்துடலாம். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இதுலேயே சோம்பு இந்த மிளகாயும் அப்படியே வறுத்து எடுத்துடலாம். சோம்பும் மிளகாயும் வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்படியே இதை அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். அப்படியே இப்போ இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். நான் கால் கிலோ கோவக்காய் எடுத்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் அப்படியே இதை வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது வதங்கி எடுத்து வச்சிடலாம். அப்படியே கொஞ்சம் கல் உப்பு போட்டு விட்டுறலாம். இப்படி வணக்கி செஞ்சோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், எல்லாம் காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வேறு தட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், காயெல்லாம் மாற்றி எடுத்து வச்சாச்சு. இதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. பொடியாக நறுக்கணும் ஒரு பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்கணும் ஒரு பெரிய தக்காளி. இது கொஞ்சம் உப்பு போடலாம், நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வரமிளகாயை வறுத்து வச்சுருக்கிறோம். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர் போடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. பார்த்தீங்களா, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நாம் கோவக்காய் எடுத்து கொட்டிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து வதக்கி விடலாம். கோவக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விடலாம். ஒரு ஐம்பது தண்ணி, அதிகமாகலாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம வதங்கி எடுத்து போட்டிருக்கிறோம், அதனால் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இது அப்படியே வெந்து வரட்டும். இதை நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலை சோம்பு இதெல்லாம் அப்படியே குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவு குறை குறைப்பாக தான் இருக்கணும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த தண்ணியிலே நல்லா வெந்து வந்துருச்சு காய். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வேர்க்கடலை சோம்பு இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, இப்போ இந்த பொடி இதில் சேர்த்துக்கலாம். அதில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், இந்த பொடியெல்லாம் போட்டு கலந்து விட்டோன்னா கரெக்டாக போச்சு. தண்ணி அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, பார்த்தீங்களா? கரெக்டாக போச்சு. ம் எல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் செஞ்ச மாதிரியே கோவக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிம்பிளாக தான் வேலை, ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.